பேர் வச்சிருக்கீசர் என்னடா நாய்க்கு போய் சீசர் கூடாது மாமா அப்படி நெஞ்சின காலை வச்சு கொல்லப்புறத்துக்கு தூக்கிட்டு போய் கழுத்த புடிச்சு நைசா ஒரு கோதம்

ஒண்ணு பணத்தை கொடு இல்ல பக்கத்துல இருந்து சாசனம் பண்ணி கொடு அப்படின்னு கழுத்தை நெருக்க வேண்டி தரேன் ஐயா கண்ணு கழுத்த யோசனை நல்லா தான் இருக்கு இதுக்கு அந்த திமுரு பிடிச்ச மாணிக்க பைய சம்மதிக்கணுமே அடேய் அடேய் வாங்குன பணத்தை கொடுக்க முடியலன்னா உன் பையனும் என் பண்ணையில வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்ல வேண்டிதானா ஏன் கண்ணுகிட்ட இந்த புடிய விட்டுட்ட உன் புடி தளர்ந்து போயிடாம அந்த மாணிக்கம் பையனை வளைச்சு புடிச்சு வேலையில போட்டு கசக்கி புழிஞ்சு சாறு எடுத்துடணும் அடே நீதான் எடுப்பியடா சாரு எத்தனை சாத்துக்குடி புளிஞ்சிருக்கிற இத்த பாரு இத்த விட்டுட்ட அவளதான் அவன் எதிர்ப்ப சமாளிக்கிறதுக்கு வேற வழியே கிடையாது இத்தே பண்ணிட்டு இருப்ப இதுக்குத்தான் சின்ன பெண்ண சிங்காரத்துக்கிட்ட யோஜனை கேட்கணுங்கிறது சாம்ராணே வெத்தலை பட்டி நானு இது வரைக்கும் யோசனை சொல்லி யாருமே வீண் போனது இல்ல நான் யாருக்கு சொல்றதும் இல்ல ஏதாவது பெரிய பெண்ண நீ இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லித்தான் உனக்கு நான் யோசனை சொல்றேன்

சரி முடிவு கட்டுறையா ஏமா மருத்துவமனை நான் காரணமா தான் நீங்க வாங்க நான் வரல நீ போ வண்டி ஓட்டும் போது நாலு சக்கரத்தரையும் எலுமிச்சு மரத்தை வச்சு ஏத்து ஏன் எம்எல்ஏ ஏற்ற அப்படியே போ

மொத்தத்துல உங்க டிரைவர் தெரியல அது என் மகையா தான் சொல்றேன் அவன் சரியில்லைன்னு பத்து வருஷமா நீங்களும் பஞ்சாயத்து கூட பிரசிடண்டா இருந்து என்ன புரியுதுனா நம்ம சொந்த கார் வாங்கியாச்சு அது ஒழுங்கா போறதுக்காவது ஒரு புது ரோடு போன வேணா ஏங்க இப்ப பல்லாங்குடியில கவடையை போட்ட மாதிரி உடக்கம் பிடிக்கல உடக்கம் பிடிக்கல உடக்கம் பிடிக்கல இப்படி போச்சுன்னா வண்டி அச்சு உடஞ்சிடாது என்னையா உழவ காருக்கு எதையா அச்சு ஐயோ நான் வில்லு வண்டியில போயே பழக்கம் அதனால சொல்றேன் அந்த பாஷையில சொல்றேன் இப்ப காருக்கும் கீழே ஏதோ ஒன்னு இருக்கும் அது உடஞ்சிடாதா பண்ண நீங்க பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா இருக்கும் போதே ரோட்டை போடுற மாதிரி போட்டு கல்ல அடிக்கிற மாதிரி அடிச்சு தார ஊத்துற மாதிரி ஊத்தி கொஞ்சம் என்ன சொல்ற இது தெரியல நீங்க ஒரு பண்ண உனக்கே இவ்வளவு அடுத்த எலக்ஷன் வந்துருக்க இந்த வருஷம் எலக்ஷன்ல நான் நிக்கணுமான்னு யோசிக்கிறேன்

கூட்டி வந்து ஜனங்க மத்திய நீங்க நிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க ஒரு சம்பிரதாயத்துக்கு மத்த விஷயத்தான் நான் பாத்துக்கிறேன் ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் பணம் டெபாசிட்டு தாங்க இருக்காதே அண்ணிட்டு இருக்கா வாங்கிக்கிறேன் நீ என்னடா காதை பத்திட்டு கையை நட்டிக்கிட்டு பாட போறியா கொட்டு உன்ன அவர் நிக்கிலே உன்ன கொட்டு அண்ணே அண்ணே ஐயா என்னால அடி வாங்க முடியாது நீங்க நின்னுருங்க நீங்க நிக்கிறீங்க பெரியோர்களே பொதுமக்களே உங்க எல்லாருக்கும் முதல்ல வணக்கம் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் என்னை பத்தி அதிகமா ஒண்ணும் உங்களுக்கு நான் எடுத்து சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன் இந்த வருஷமும் பஞ்சாட் மோடி எலக்ஷன்ல நான் நிக்கிறேன் மற்ற விஷயங்களை பத்தி சின்ன பொண்ண விரிவா எடுத்து சொல்லுவா ஆமா அவர் நிக்கிறாரு நீங்க எல்லாரும் சேர்ந்து அவரை உட்காந்து வச்சிடணும் சீட்ல பசங்க யாரும் கரெக்டா பண்ணக்கூடாது ஒழுங்கா படிக்கிறோம் நம்ம பெரிய பண்ண பத்து வருஷமா பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா இருக்கிறாரு என்னத்தை கிழிச்சாருன்னு கேட்கலாம் ஒண்ணு கிடைக்கல ஏன் கிடைக்கலன்னா நீங்க கேட்கல அவர் கிடைக்கல அவருக்கு என்ன பைத்தியமா சொல்லாம செய்யறதுக்கு யாரோ ஒருத்தர் சொல்லி இருக்காங்க நீ இல்ல போ நான் பழமொழி சொல்றேன் சொல்லி செய்வர் சிறியர் இவர் என்ன சிறியரா அதனால அதனால்தான் செய்யல இனிமே தான் கண்டிப்பா செய்ய போறாரு எலெக்ஷன் டைம் இல்ல இப்ப சொல்லாம அப்புறம் நாங்க எல்லாம் எப்ப சொல்றது பாருங்க நீங்க எல்லாரும் பெரிய ஆதரிக்கிறதா ஒரே மனசா ஒரே பொருளா சொன்னீங்க கண்டிப்பா செய்வாரு என்ன பசங்களா ஜோராட்டி கைட்டு அப்ப என்ன ஜெயிச்சுட்டீங்க புறப்படுறது உங்களை ஏத்து நிக்கிறதுக்கு இந்த ஊர்ல யாருக்குங்க யோகிதா இருக்குது வெளியூரா மாணிக்க

இந்த முறை நான் எழுத்து நிக்க தான் போறேன் தேர்தல பணத்தை போடாத அந்த பணத்துக்கு ஒரு மூட்டை உரம் வாங்கி வயல்ல போடு எதிர்பார்க்கலாம் உரத்தை இங்க போட்டிருக்கையா ஒரு பெரிய மனுஷனை எடுத்து நின்னுங்கிற பேராவது எனக்கு கிடைக்குமில்ல பாத்துக்குவோம் தம்பி உனக்கே ஊர் பொல்லாப்பு நீ போய் அவரை எழுத்து நிக்கிறதாவது அண்ணே இது ஜனநாயக காலம் எலக்ஷன்ல யாரு வேணாலும் யாரும் எழுத்து நிக்கலாம் மயக்க மூடுங்க சில விஷயம் எல்லாம் வெளியே கேட்க கூடாது இருபத்தஞ்சு ரூபாய் பணம் வச்சிருக்கிறவெல்லாம் எலக்ஷன்ல நிக்கணுமா

அவர் தோத்து போயிட்டா என்ன செய்வாரு இன்னும் சொல்லியே அவரை மொட்டை அடிச்சு சொல்றேன் போதுமா நான் இந்த ஊரையே இழக்க போறேன் அவர் கேவலம் இதைத்தானே இழக்க போறாரு என்ன நீ ஊரை விட்டு போறேங்கிறதுக்காக இவர உலகத்தை விட்டு அனுப்ப முடியுமா சரிப்பா ஒரு ஆயிரம் ஐநூறு பணம் வாங்கி தர புழைச்சுப்போம் சவால்கிறது பிச்சைக்கார தரமா இருக்க கூடாதியா எவன் ஆயிரம் ஐநூறு பிச்சை கொடுக்குறான் சரி முடிவா அதுவும் நானா சொல்றேன் மொத்தமா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிக்க

பத்தது ஒரு பண்றதுக்கே ஒன்னும் இல்ல தட்டுப்புட்டு ஒரு முடிவு பண்ணிடு முடிவு பண்ணிட்டு அது உச்சரித்தனம்

உங்க நாணய பெட்டிக்குள்ள என் நாணயம் வாக்கல நாணயம் வாக்கல் இருந்து பிரயோஜனம் இல்ல எல்லாமே எழுத்துல இருக்கணும் தாராளமா எழுதிக்கங்க சாம்ராணி நீ எழுதிய இது நானா. கண்ணாடி கொடுற இல்லையா எழுதியா உனக்கு நாட்டாம வேற நினைக்கணுமா வேண்டாமா சரி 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 இல்ல சாரு கலாட்டா நீங்க கல்யாணம் தான் நடந்துகிட்டு இருக்கு இது கலாட்டா கல்யாணம் இந்த கல்யாணத்தை எந்த கலாட்டாவும் நடந்து கூடாதுன்னு சொல்லிதான் உங்களை கூட்டாந்து என்ன பண்ண எங்களை ஆசீர்வாதம் பண்ணு தீர்காய்ச்சா இருந்து அவங்க கொட்ட தடக்கு கால காலத்துல சம்சாரத்தை வீட்டு போ ராத்திரி குறைச்சலா சாப்பிடு

நட்டு வகினி கொட்டிச்சில்ல விட்டு விடுன்னு நடுங்கி விடு திடுன்னு நெடியெறி நுரையா தள்ளி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சு குழந்தருவானே வாயை ஒண்ணும் தொலைப்படாத யோசனை பண்ணாம போய் படு நான் யோசனை பண்ணிட்டே படுக்கிறேன் எழுப்பி கேடு வெடிக்க சொல்றேன் நீ என்ன பண்ணே ராஜா வாழ கஷமா மாட்டடா வெக்கேண்டா உன்ன காசு வெட்டி பத்தியில

அட வெறி நீங்க உங்க மிஸ்ஸோட குடி வர்றீங்கன்னு சொல்லி இந்த ராஜிவேல விட்டு சும்மா என்ன கூப்பிட்டு சொல்றான் ீங்கிருப்ப அவனுக்கு சாதகமமாக இருக்கியிருக்கிறக்கம் தானே நான் பேசுவேன் அவருடைய உருட்டல் மிரட்டலுக்கு எல்லாம் பயந்து என் பொண்ணு அனுப்ப போறது இல்லையா அவன் இங்கே இருந்துட்டு போகட்டும் எத்தனை நாளைக்கு என் வாய்ப்பு உள்ள வரைக்கும் அம்மாடி அம்மாடி நான் சொல்றது யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க நீங்க புரிஞ்சுக்கம்மா நானே பங்காடி என் பங்குக்கு அவமானம் ஏறிட்டே போகுது தாங்கவே முடியல